கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் ஏழாம் வசனம். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோப்பின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர் என்று வாசிக்கிறோம். யாக்கோப்பின் தேவன் உங்கள் ஒவ்வொருவருக்கும் அடைக்கலமாய் இருக்க வேண்டுமென்றால் அந்த தேவன் உங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்க வேண்டும். சேனைகளின் கர்த்தராகிய தேவன் நம்மோடு கூட தான் இருக்கிறார். அந்த சேனைகளின் கர்த்தர் எப்படிப்பட்டவர் என்றால், ஏசாயா ஆறு மூன்றின்படி சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பூமி அனைத்தும் அவர் மகிமையால் நிறைந்திருக்கிறது என்று வாசிக்கிறோம். அத்தனை பரிசுத்தமுள்ள தேவன், அத்தனை மகிமை நிறைந்த தேவன் நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். ஏனென்றால் நம்மிடத்தில் அவ்வளவு பரிசுத்தம் இல்லாதிருந்தாலும் நம்மை அவர் அவருடைய பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு இருக்கிறார். புத்திரர் என்ற அடையாளத்தை நமக்கு தந்திருக்கிறார். ஆகவே அந்த தேவன் உங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். யாத்ராகமம் ரெண்டு இருபத்தி மூன்றிலே நாம் வாசிக்கும் பொழுது, இஸ்ரவேல் புத்திரர் அடிமைத்தனத்தினாலே தவித்து முறையிட்டு கொண்டிருந்தார்கள் என்று வாசிக்கிறோம். அந்த இஸ்ரவேல் புத்திரர் எகிப்து தேசத்திலே இருக்கும் வரைக்கும் அடிமைகள், அடிமைத்தனத்தின் கட்டுகள் அவர்களை சூழ்ந்திருந்தது. யாத்ராகமம் பனிரெண்டாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, நானூற்றி முப்பது வருஷம் முடிந்த அன்றைய தினமே கர்த்தருடைய சேனைகள் எல்லாம் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்டது என்று வாசிக்கிறோம். எகிப்து தேசத்திலே இருக்கும் வரைக்கும் அவர்கள் அடிமைகள். ஆனால் அங்கிருந்து வெளியே வரும் பொழுது கர்த்தருடைய சேனைகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இதே போல நம்முடைய வாழ்க்கையிலே, உங்களுடைய வாழ்க்கையிலே அடிமைத்தனங்கள் அறியாமையினாலே பாவங்களினாலே உண்டாயிருக்கலாம். ஆனால் தேவன் சொல்லுகிறார், இன்றைய தினமே உங்களுடைய அடிமைத்தனத்திலிருந்து தேவன் விடுதலை தரப்போகிறார். ஏனென்றால் சேனைகளின் கர்த்தர் அந்த இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்னடக்கிற தெய்வமாகவே இருந்தார். ஆகவே அவர்களை விடுதலையாக்கினார். இந்த நாளிலும் உங்களுக்கு விடுதலை தர அவர் போதுமானவராகவே இருக்கிறார். சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால் என்று அநேக இடங்களிலே நாம் வாசிக்கிறோம். ஒன்று சாமுவேல் பதினைந்து ரெண்டிலே இஸ்ரவேல் புத்திரருக்கு அமலேக்கு புத்திரர்கள் வழிமறித்த செய்கைகளை நான் மனதிலே வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அநேகர் நம்முடைய ஆசீர்வாதத்திற்கு விரோதமாய், நம்மளுடைய உயர்வுக்கு விரோதமாய், நம்முடைய பாதுகாப்பிற்கு விரோதமாய் வழிமறித்த செய்கைகளை எல்லாம் நாம் ஒருவேளை மன்னித்து மறந்து வந்திருக்கலாம். ஆனால் எல்லாவற்றையும் தேவன் கவனிக்கிறவராகவே இருக்கிறார். அவர் உங்களுக்காய் வழக்காடுகிற நல்ல தேவன், உங்களுக்காய் பரிந்து பேசுகிற நல்ல தேவன். உங்களுக்கு விரோதமாய் எழும்பின ஒவ்வொரு காரியங்களையும் அவர் மனதிலே வைத்து வைத்திருக்கிறவராகவே இருக்கிறார். உங்களுக்கு தேவன் ஒரு திட்டங்களையும் ஒரு தீர்மானங்களையும் உங்களுக்காக ஒரு தரிசனங்களையும் தேவன் வைத்திருக்கிறார். அவைகள் நீங்கள் பார்க்கும் பொழுது சூழ்நிலைகள் எல்லாம் அதற்கு சாதகமாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், தாவீதை ஆடுகளின் பின்னே அலைந்த அவனை இஸ்ரவேலின் மேல் அதிபதியாய் இருக்கும்படி தெரிந்து கொண்டு பூமியில் இருக்கிற பெரியோர்களின் நாமத்திற்கு ஒத்த நாமத்தை அவனுக்கு உண்டாக்கின தேவன் இந்த நாளிலும் உங்களில் உங்களிலே தேவன் வைத்திருக்கிற திட்டங்களையும் தீர்மானங்களையும் நிறைவேற்றுவதற்கு அவர் நல்லவர். நாம் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் என்று அழைக்கிறோம். ஆனால் தாவீதின் குமாரனே என்று அழைக்கத்தக்க ஒரு பெரியோர்களுடைய நாமத்திற்கு ஒத்த நாமத்தை அவனுக்கு உண்டாக்கினார். அந்த தேவன் இந்த நாளிலும் உங்களோடு கூட தான் இருக்கிறார். அப்படி அவர் உங்களை உயர்த்துவதற்கு எரேமியா ஏழு மூணிலே சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார், உங்கள் கிரியைகளையும் உங்கள் வழிகளையும் சீர்படுத்துங்கள் என்று. சீர்படுத்த வேண்டுமென்றால் ஆகாய் தீர்க்கதரிசி சொன்னது போல உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். நீங்கள் சிந்தித்து பார்க்கும் பொழுது எந்தெந்த வழிகளிலே எந்தெந்த கிரியைகளிலே நாம் தப்பி இருக்கிறோம், தேவனுக்கு பிரியமில்லாமல் இருக்கிறோம் என்பதை நினைத்து சீர்படுத்துங்கள். அப்பொழுது சேனைகளின் தேவன் உங்களோடு கூட இருப்பார். உங்கள் உயர் உங்களை உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து உங்களை பாதுகாப்பார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும், நான் நிர்ணயித்தபடியே நிலை நிற்கும் என்று சேனைகளின் கர்த்தர் ஆணையிட்டு சொல்கிறார் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நீர் நினைத்திருக்கிற ஒவ்வொரு காரியங்களையும் நீர் நேர்த்தியாய் நடத்துகிறபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம். நீர் நிர்ணயித்த காரியங்களிலே உம்முடைய பிள்ளைகள் நிலை நிற்க கர்த்தர் பலன் தாங்க. இம்மட்டும் சேனைகளின் கர்த்தராய் கூட இருந்து விசாரித்து நடத்துகிற தேவன் இனிமேலும் உம்முடைய பிள்ளைகளை கரம் பிடித்து நடத்துவீராக. உம்முடைய பரிசுத்தத்தினால் அவர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. அவர்கள் வழிகளையும் கிரியைகளையும் சீர்படுத்தி இடத்தில் மனம் திரும்ப உதவி செய்யுங்க, காத்துக்கொள்ளுங்க. இயேசுவின் மூல ஜெபங்கையிலும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.